நமஸ்காரம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாற்றம் ஒன்றைப் பற்றி பார்க்கப் போகிறோம். அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் அக்டோபர் 18, 2025 அன்று தீபாவளிக்கு 2 நாட்களுக்கு முன் கடக ராசிக்குள் நுழைகிறார். இந்த பெயர்ச்சி 12 ராசிகளின் வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். மேஷ ராசிக்காரர்களே, அதிசார குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. வேலை தேடுபவர்கள் விருப்பமான வாய்ப்புகள், தொழில் முனைவோர் புதிய ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் அனைத்தும் உங்கள் காத்திருப்பில். நிதி நிலை உயர்வு, சேமிப்பு மேம்படும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள், கடனில் இருந்தவர்கள் சுலபமாக விடுபடுவர். முதலீட்டில் கவனம் செலுத்தினால் லாபம் உண்டு. வீட்டில் அமைதி நிலவும். உறவுகள் நெருக்கடிகள் இல்லாமல் குழந்தைகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். திருமண நிகழ்வுகள் நடைபெறும். பதவி உயர்வு, சமூக மரியாதை, தொழிலில் மதிப்பு எல்லாம் உங்கள் கைப்பிடியில். உடல் நலம் மேம்படும். ஆன்மீக வளர்ச்சி, யாத்திரைகள், மன அமைதி எல்லாம் குருவின் ஆசீர்வாதத்தால். பரிகாரம்: சிறு சிரமங்கள் வரலாம். குருவை வியாழக்கிழமை அன்று வழிபடவும், பசுபட்சி நெய் தீபம் ஏற்றி வணங்கவும். வித்த அரணி ஸ்தோத்திரம் அல்லது குரு கேதுவுக்கு ஜெபம் செய்வது சிறந்தது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மேஷராசிக்காரர்களே, நம்பிக்கை, முயற்சி, பொறுமை, குருவின் ஆசீர்வாதம் உங்கள் வளர்ச்சியை உறுதி செய்யும். வாழ்க வளமுடன்.
லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும், வெப்சைட் அண்ட் யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்க ஆதரவே எங்களுக்கான ஊக்கம்.